Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi Jas. இன்றைக்கி என்ன ஹார்வெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தாங்க. மஞ்சள் எங்கள் வீட்டு வாண்டு குட்டி என்ன பண்ணிட்டான், ரெண்டு செடியை பிடுங்கி பிடுங்கி எடுத்துட்டான். வச்சதில் கிழங்கு இருக்குது கிழங்கு இருக்குன்னு அந்த லாஸ்ட்டாக இருக்கிற ரெண்டு செடியும் தான் இப்போ தாங்க குட்டியாக வளர்ந்து வந்துட்டுருக்கு ஒன்று. அதை கொஞ்சம் லேட்டாக ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலான்னு அப்படியே விட்டு வச்சுருக்கேன். நடுவில் இந்த தானாக முளைச்ச மிளகா செடியை பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள். முதல் கிழங்கு எடுத்துட்டேன். ஏற்கனவே நான் ஒன்று வந்து எடுத்து பார்த்தேன், நல்லா தான் விளைஞ்சிருந்துச்சு. சரி இன்னும் கொஞ்சம் இப்போ வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நாலு செடி எடுக்கிறேன். நாலு செடியில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு கிலோ க அளவுக்கு கிடச்சிருக்கு. ஏற்கனவே ஒரு செடியில் வந்து ஒரு நூறு நூற்றம்பது கிராம் தான் இருக்கும். அதில் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு மஞ்சள். ஆனால் நல்லா விளைஞ்சிருந்தது. இது பாருங்கள், நல்லா மொ முளைக்கவே ஆரம்பிச்சிட்டு. வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுதுங்க, அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சி. கிட்டத்தட்ட மூணு வாரங்களுக்கு பக்கம் ஆகிப்போச்சு அறுவடை பண்ணி. இப்போ தான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ரெடியாக நிற்கிறாரு மஞ்சள் கிழங்க எடுத்து கையில் பார்க்கறதுக்கு. அவருக்கு வேக வச்சு தரணுமா சாப்பிட, இவர் பார்த்த வேலை தான். இது ரெண்டும் கொஞ்சம் லேட்டாகவே எடுத்துக்கலான்னு இன்னமும் இருக்குது செடி. பார்த்தீங்களா வந்து ரெடியாக நின்ட்டாரு. உடச்சி உடச்சி பார்க்குறாரு, தொட்டு பார்க்குறாரு மஞ்சள் எப்படி இருக்குது கிழங்கு எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அவருக்கு அதை சாப்பிட்ணுமாமா, அவர் அவிச்சு சாப்பிட்ற கிழங்கு அப்படின்னு நினச்சிட்டாரு. அதுக்கு அவிச்சு சாப்பிட்றதா?
நேற்று சாப்பிட்டேன்.
இல்லை இல்லை, இது மஞ்சத்தூள் அரைக்கிறது. ஆ பார்த்தீங்களா ரெடியாக பார்க்க.
பால் வச்சுட்டு
ஆ
வச்சு வச்சு ஆ ஆ ஆ
ஆ சாப்பிட்லாம், தூள் அரைச்சி சாப்பிட்லாம். ஓகே பார்த்தீங்களா அவர் பேசுகிறது கேட்டிங்களா எப்படி பேசுகிறாருன்ட்டு? அவ்வளோதான் பாருங்கள். எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து நான் வேக வச்சு காய வச்சு வச்சுருக்கேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் ரெடியாக போய் ஒன்று எடுத்துகிட்டு போய் கழுவிட்டு வந்துட்டார். காட்ட சொன்னால் இல்லையா, அவர் சாப்பிட போகிறாராமா, வச்சுட்டு போயிட்டார்.
இது
வேக வச்சு தான் சாப்பிடணும்னு சொன்னோன்னே பாருங்கள் இவ்வளோ கிழங்கு கிடச்சிருக்கு. இதில் தனியாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் பாருங்கள் நல்லா முளைக்கவே ஆரம்பிச்சிட்டு இதுலேருந்து விதைக்கும் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
இது சொல்லு.
இது வந்து கிழங்கு மஞ்சள்.
இல்லை.
இது வந்து ஃபஸ்ட்டே ஹார்வெஸ்ட் பண்ண கிழங்கு. இதில் இவ்வளோ தான் கிடச்சிது நமக்கு.
பசு பார்த்துது.
பார்த்திங்கன்னா இதில் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் எடுத்து வச்சிருந்து நம்ம திரும்ப ஆமாம் ஆமாம் அடுத்த வருஷம் ஹா அறு வை வைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
அம்மா பசு பார்த்துது. மஞ்சள்.
முளைச்சோன்னே நமக்கு அடுத்த வருஷத்துக்கு இதெல்லாம் நல்லா முளைச்சே இருக்குது. இதெல்லாம் நேராகவே நான் நடவு பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ செடி மஞ்சள். ம்
பாருங்கள், இது எனக்கு வீணாக எடுக்க மனசு இல்லை, அதனால் நான் அப்படியே நட போகிறேன்.
இது சொல்லு.
இதை எப்படி வருதுன்ற அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ம்.
இப்போ வந்து நான் விதைக்காக எடுத்து வச்சதெல்லாம் இந்த மாதிரி தான் வச்சு முளைக்க வச்சு வச்சுருக்கேன். இது முளைச்சதுக்கப்புறம் எடுத்து நான் மண்ணில் ந நடவு பண்ணிக்குவேன்.
இதுலேருந்து விதைக்கிழங்கு எப்படி முளைச்சி வருது அப்படின்றதையும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன்.
வேலை காப்பி.
அதுக்கப்புறம் கிழங்கு நான் எப்படி வேக வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, ஆவியில் தான் இந்த முறை வேக வச்சேன். போன வருஷம் பார்த்திங்கன்னா நான் தண்ணி ஊற்றி வேக வச்சேன். இந்த வாட்டி ஆவியில் வேக வச்சு கட் பண்ணி வெயிலில் காய வைக்கிறேன். கட் பண்ணி வைக்கும் பொழுது தான் நமக்கு மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்மக்கிட்ட அதிகமான குவான்டிட்டியில் இருந்துச்சுன்னா நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். நம்மக்கிட்ட கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தினால நான் மிக்சியில் அரைச்சிக்கிறதுக்காக கட் பண்ணி காய வச்சுக்கிறேன். கட் பண்ணிவிட்டு லைட்டாக போட்டு உரசினோம்னா அது மேலே இருக்கிற தோல்லாம் போயிடும். அதுக்காக நான் கட் பண்ணி காய வச்சுக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஆவியில் வேக வச்சாலுமே நல்லா தான் வெந்திருக்கு. இப்போ வந்து இந்த இடம் ஃபுல்லாக நான் இதை கொட்டி காய வச்சுக்க போகிறேன். காய வச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இது தூள் அரைக்கும் பொழுது தனியாக உங்களுக்கு வீடியோ வேணும்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எப்படி நான் தூள் பவுடர் பண்ணுறேன் அப்படின்றத காமிக்கிறேன்.
தூள் வச்சுட்டே சாப்பிடலாம்.
ஆமாம், இவருக்கு எப்போ சாப்பிடணுன்ற ஆர்வத்திலே இருக்கார். பாருங்கள், வந்து சாப்பிட்றதுக்கு எடுக்கிறாரு.
அப்புறம்
இப்போ காய வச்சதுக்கப்புறம் ஈவினிங் பார்க்கும்பொழுது இப்படி தான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
ம் இப்படி தான் இருந்துச்சு.
ஆச்சி சாப்பிடலாம்.
ஆமாம்,
இட்டுட்டு
இந்த அளவுக்கு கா இந்த அளவுக்கு காஞ்சாலுமே இன்னும் ஈரம் இருக்குது. ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் தான் அதை பவுடர் பண்ண முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அன்டில் then bye from கிராமத்து தோழி ஜாஸ். பாய் பாய்.
பாய்.